Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் Isaiah 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதோ தேவன் என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்பானவர். ஒரு அருமையான வசனமே. இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, தேவன் தான் என்னுடைய இரட்சிப்பு, அவர் தான் எனக்கு இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்பேன். அவர் உங்களுக்கு இரட்சிப்பாக இருந்தால் நீங்கள் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. உங்கள் பாரங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேலே வைத்தா போதும். கர்த்தராகிய யெகோவா என் பலன். யெகோவானா தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். பார்த்து கொள்கிறவர் தான் உங்கள் பலனாக இருக்கிறார். அவரே என் கீதமானவர், அவரே எனக்கு இரட்சிப்பானவர். எவ்வளோ ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்தை நான் நினைக்கும் போது எனக்கு பெட்மான்ஸோட பாடல் ஞாபகம் வருது. எதை நினைத்தும் நீ கலங்காதே மகனே, யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். ஆண்டவர் உங்களை நடத்தி செல்வார். Have a nice day. Bye.